திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம். தினமொரு திருமந்திரம். திருமந்திர பாடல் மற்றும் விளக்கம் இந்த பதிவில் காணலாம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் ஆறு. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றும் இல்லை, அவனன்றி ஊர் புகும் மாறறியேனே. சிவத்தை தவிர பிறப்பு இறப்பு இல்லாத அமரர்கள் யாரும் இல்லை. சிவத்தை நோக்கி செய்யப்படும் தவத்தை விட சிறந்த தவம் வேறு எதுவும் இல்லை. சிவமுடைய அருள் இல்லாமல் படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில்களைச் செய்யும் தெய்வங்களால் எதுவும் செய்ய இயலாது. சிவம் இல்லாமல் முக்தி அடையும் வேறு எந்த வழியையும் நான் அறியவில்லை என்று அருளுகிறார் இந்த பதிகத்தில் திருமூல தேவநாயனார். இந்த திருமூல தேவநாயனார் இந்த பதிகங்களை மூவாயிரம் மந்திரங்களையும் ஆண்டிற்கு ஒரு ஒரு மந்திரமாக மூவாயிரம் ஆண்டுகள் இயற்றியுள்ளார்.
திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த மூவாயிரம் தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து யார் ஒருவர் அவற்றின் பொருளை உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியைச் சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூலர் அருளுகிறார். உயிர்கள் அனைத்தும் இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்கின்ற அன்பினால் யாம் உயிர்களுக்கு வைத்த பேரின்ப பரிசு இந்த திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும், அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். எம்பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம். தினமொரு திருமந்திரம். திருமந்திர பாடல் மற்றும் விளக்கம் இந்த பதிவில் காணலாம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் ஆறு. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றும் இல்லை, அவன.